அத்திப்பழம் உருளைக்கிழங்கு உருண்டை, தக்காளி குருமா, குருமாவோட கறி, ஒரு குருமா கறி. அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் மெயினாக இதில் வந்து அத்திப்பழம், பன்னீர், உருளைக்கிழங்கு, இது வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவு, சோள மாவு வித்து பெப்பரு, இது மல்லித்தழை. இந்த அஞ்சு ஐட்டம் இப்போ பிணையிறோம். எடுத்து நல்லா பிணையிறோம். இப்போ நல்லா பிசையணும். என்னென்ன இது வீட்டில் செய்கிறதுனால நல்லா சமைக்கிறதுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு வாய்வாக இருந்தால் நீங்கள் பீட்ரூட் போட்டுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம், அப்புறம் நூல்கோல் போட்டுக்கலாம், சவுச்சவு போட்டுக்கலாம். அப்புறம் அந்த பிணையக்கூடிய பாயில் பண்ணி பிணையக்கூடிய காய் எது வேணாலும் போட்டுக்கலாம். பொதுவாக நார்த் இந்தியாவில் இந்த கறி வந்து இந்த கூட்டு கிரேவி உருளைக்கிழங்கு தான் அங்கே பட்டாட்டோ தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால சொல்லுவாங்க. இங்கே நமக்கு என்ன விளையுது? கத்திரிக்காய் விளையுது, முருங்கைக்காய் விளையுது, அவரைக்காய் விளையுது, கொத்தரங்காய் விளையுது. என்ன இந்த ஆ இந்த சவாரி கட்டை கிழங்கும்பாங்க இல்லையா, கப்பை கிழங்கு போட்டுக்கலாம், சக்கரவள்ளி கிழங்கு போட்டுக்கலாம், ஏன் சேனைக்கிழங்கு போட்டுக்கலாம், ஏன் மாங்காயை கூட வேக வச்சு போட்டுக்கலாம். மாங்காய் புளிப்பு இருக்கும், பட் சுவையாக இருக்கும். கொஞ்சம் நீங்கள் சர்க்கரை கலந்துக்கணும். சர்க்கரை சுகர் பேஷண்ட்டு என்னென்னா சுகர் ஃப்ரீ கலந்துக்கலாம், பனவெல்லம் லைட்டாக கலந்துக்கலாம். நம்மளுடைய நோய்க்கு தகுந்த உணவை நம்ம தான் சூஸ் பண்ணணும். நான் இப்போ உருளைக்கிழங்குல போடுவேன், அடுத்து பீட்ரூட்டில் போடுவேன், அதுக்கப்புறம் கீழே போய் அதை வடை மாதிரி எடுத்து தட்டி வடை மாதிரி எடுத்து தட்டி அதுக்குள்ளே இந்த கொரியாண்டர் போட்டோம். சரி, விவசாயத்தில் இன்றைக்கி சாப்பாடு சட்டை துணிமணியெல்லாம் ஐநூறுரூவாய்க்கு தீபாவளிக்கு தீபாவளி எடுக்கிறதெல்லாம் இப்போ தினம் தினம் மாதம் மாதம் எடுக்கிறோம். ஏன்னா விலை குறைஞ்சி போச்சு. அப்போல்லாம் தீ வருஷத்துக்கு நாலு சட்டை இல்லை நாலு யூனிஃபார்ம். நான் ஹாஸ்டலில் படிக்கும்போது வருஷத்துக்கு ரெண்டு யூனிஃபார்ம் தான் போட முடியும். அதுவும் ரொம்ப அனாதையாக இருந்தால் தான் நாலு, இல்லாட்டினா ரெண்டே ரெண்டு யூனிஃபார்ம் தான் கிடைக்கும். பணக்காரங்க இருந்தால் அதுவும் கிடைக்காது. ஸோ தீபாவளிக்கு தீபாவளி, எண்ணெய் தேய்ச்சி நீ குளி அப்படின்ற மாதிரி தீபாவளிக்கு தீபாவளி தான் பல பலகாரங்கள் கிடக்கும். அதிரச முறுக்கு எல்லாம் விலைவாசி ஏறி போயிடுச்சு. இன்றைக்கி அத்திப்பழம் ஆயிரத்தி இரநூறு, நவாப்பழம் கிலோ ஐநூறு. பா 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 பா.
முந்திரி ஐநூறு ஆயிரம், திராட்சை கிலோ ஐநூறு, பதாம் ஆயிரம், பிஸ்தா ஆயிரம். இப்படி விலைவாசிகள் நல்ல சத்து. mutton ஆயிரம், சிக்கன் அறநூறு, பிராய்லர் முந்நூறு, விரால் மீன் ஆயிர தொள்ளாயிரம், வஞ்சிர மீன் ரெண்டாயிரம். இப்படி விதவிதமாக விதவிதமாக விலைகள் ஏறிக்கொண்டு நான் நீ நான் சந்திர மண்டலத்துக்கே போய்கிட்டு இருக்குது. ஸோ எங்கே போய் முடியுது இந்த உலகம் தெரியல. இந்த சூழ்நிலையிலும் நாம் அத்திப்பழ உருண்டை உருண்டை குழம்பு கிரவி வைக்க போகிறோம். சாப்பிடும், கொஞ்சம் கொஞ்சமாக ரசித்து சாப்பிட்லாம். ரெடியாகி விட்டது அத்திப்பழ உருண்டை. இதுதான் அத்திப்பழம், அத்திப்பழ உருண்டை, அத்திப்பழம். இப்போ இந்த உருண்டையை இந்த எண்ணெயில் வேக வைக்க போகிறோம். நல்லா காயுது பாருங்கள். இப்படி கை வச்சு கூட பார்த்துக்கலாம். அடல் அடிக்குது பயங்கரமாக. இது ஓமடி பண்ணுறதுனால ஒரு அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றினா போதும். அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு இருபது லிட்ரு ஊற்றினோம்னா குறுகிய எண்ணெயாக இருக்கும். அதனால் ஒரு அரை லிட்ரு ஊற்றி வீட்டில் செய்கிறது ஹோம்லி மேடு ஹோம்லி மேடு ஒரு அரை லிட்டரில் விட்டு இந்த எண்ணெய் இந்த உருண்டையை பொரித்து எடுக்கணும். இந்த உருண்டையை நன்று வேக வைக்க வேண்டும். உருண்டை வேகுது பாருங்கள், என்ன தளப்பழ தளப்பழன்னு. இது ஹோம்லி மேடு. இது பியூர்லி ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கலப்படம், கலப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இந்த மாதிரிலாம் கலப்படம் இருக்காமல் பியூர் ஆயில். நான் பண்ணுறது வந்து ரைஸ் பிராண்ட் ஆயிலில் பண்ணுறேன். பாருங்கள், இது அங்கேயும் சுட்டு எடுத்துடுறேன் பாருங்க. இப்போ அப்படியே திருப்பி விட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நல்லா வேக விடணும். நாலு பக்கமும் எண்ணெயில் அப்படியே பல தளப்பலா பளபளா பளபளா. அது இந்திர லோகத்தில் சொல்லுவாங்க, நம்ம லோகத்தில் எண்ணெயில் போனால் அப்படி தான் மாட்டிக்கணும். அதுக்கப்புறம் உள்ளே உள்ள அத்திப்பழம் வெந்து என்ன ஒரு மூணு லிட்ரு நாலு லிட்ரு ஊற்றலாம். ஸோ ஊற வைத்த அத்திப்பழ உருண்டை. இதில் என்னென்ன கலந்துருக்குது? கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவு, உருளைக்கிழங்கு. நீங்கள் உருளைக்கிழங்கு பதிலாக சேப்பங்கிழங்கு போட்டுக்கலாம். சேப்பங்கிழங்கு சாம்பாருக்கு போடுற சேப்பங்கிழங்கு போட்டுக்கலாம், பீட்ரூட்டு போட்டுக்கலாம், கேரட்டு போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்ற ஐட்டம் இது. அப்படி சூப்பராக வேகுது பாருங்கள். நாலு பக்கம் இன்னும் நிறையா ரெண்டு லிட்ரு அஞ்சு லிட்ரு எண்ணெய் ஊற்றி வைக்கலாம். பட் அது டைம் இல்லை எங்களுக்கு. அர்ஜென்ட்டாக நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் வீட்டில்.
இப்போ என்னென்னா குக்கிங் சமையல் இதெல்லாம் நீங்கள்லாம் ஷேரிங் பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் செலவு பண்ணணும். ஒரு ஒரு வீடியோவுக்கும் நான் நாலாயிரம் ஐயாயிரரூவா ஆகுது. இப்போ ஐயாயிரரூவா ஆகணும்னா அதுக்கு தகுந்த ரா மெட்டீரியல் போட்டால் தான் அதை க்ளீனாக சொல்ல முடியும். இவ்வளோ இன்க்ரீடியன்ட்லாம் போட்டு பிரமாதமாக செய்யணும். ஸோ வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நீங்கள் சேனலை அப்பப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி உலகம் ஃபுல்லாக பரப்பணும். Not only India, not only America, not only Japan, not only China, all over the world human being. எங்கெல்லாம் மனிதர்கள் இருக்கார்களோ அங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்துக்கிட்டு இருக்கானுவா. நாலு ரெண்டு ஆறு பேர் அப்படியே உருண்டை வடிவத்தில் அழகாக அத்திப்பழம், ஊற வைத்த அத்திப்பழம், அடுத்து வேக வைத்த உருளைக்கிழங்கு, கார்ன்ஃப்ளாக்ஸ் அரைத்த கார்ன்ஃப்ளாக்ஸ் மாவு, பன்னீர் சீவன பன்னீர் அதாவது துருவன பன்னீர், பெப்பர் அரைத்த பெப்பர், அத்தனை சேர்ந்து அப்படி வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். பியூட்டிஃபுல்லாக வருது. கோல்டன் கலர் வந்துருச்சு. நீ ப்ரௌனிஷ் வரும். கோல்டனுக்கு அடுத்து ப்ரௌனிஷில் தான் இறக்கணும். அப்போ தான் முழுசாக வெந்தது. பாருங்க, இந்த அத்திப்பழ உருண்டையை நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியும் சாப்பிட்லாம். பழ உருண்டை தான், நம்ம போண்டா மாதிரி இருக்கும். இப்போ குளோபலி அதை என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டார்டரும்பாங்க. ஒரு பொருளை வந்து வெறும் இதை சாப்பிடக்கூடாது. நம்ம தக்காளி சட்னி, வெங்காய சட்னி அந்த மாதிரி வைப்போம். இதையே காண்டினென்டலாக மாற்றிக்கலாம். காண்டினென்டலாக எப்படி மாற்றுறது இப்போ பாருங்கள். ஸோ ஆலிவ் ஆயில், வெங்காயம், இது இத்தாலியன் இருந்து ஆரம்பித்தது இந்த சாஸு. ஸோ ஆலிவ் ஆயில் ஊற்றியாச்சு, ரெண்டும் போட்டு வதக்குறோம். வெங்காயம் போட்டாச்சு, ஆலிவ் ஆயில் போட்டாச்சு, பூண்டு. டிஷ்ஷு ஒன்று தான், டேஸ்ட்டு கூட ஒன்று தான், ஸ்டைல். இந்த தக்காளி வந்து தக்காளி விதையெல்லாம் மென்று மென்று சாப்பிட்ணும். அதனால் தக்காளி மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த ஃபாரின் டிஷ் எல்லாம் பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் டிஷ் எல்லாம் ரெடிமேட் குக்கு ஃப்ரோசன் நிறையா இருக்கும். ஏன்னா அங்கெல்லாம் இது ஒரிகானம் போடுது. இப்போ நம்ம தமிழ் டிஷ்ஷை காண்டினென்டல் டிஷ்ஷாக மாற்றுறாங்க. ஒரிகானம், அத்திப்பழத்தோட ஒரிகானம். என்னென்ன போட்டிருக்கேன்? தக்காளி சாஸ் போட போகிறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பூண்டு, வெங்காயம், ஆலிவ் ஆயில் முடிஞ்சது. ஒரிகானம் போட்டாச்சு. தக்காளி சாஸ் போடணுமா? இதில் தக்காளி சாஸ் போட்டப்பா சிம்பிள் தான். ஒரிகானம் பிஸாவெல்லாம் போடுவாங்க இல்லையா, அது டொமேட்டோ சாஸு. சாஸுனால் தக்காளி அரவை, அது பச்சை வாடை அடிக்கும், அதை கிண்டிடணும். அதுக்கு முன்னாடி போட்டது என்னென்னா பூண்டு, வெங்காயம், ஒரிகானம், அதுக்கடுத்து டொமேட்டோ சாஸ் முடிஞ்சுது. தக்காளி சட்னியில் உப்பு போடுற மாதிரி எல்லாம் போதும். போட்டு கொட்டிட்டியா?
உப்பு கொஞ்சம் கம்மியாக பார்த்து பார்த்து போடணும். நிறைய பேர் உப்பு நம்ம இந்தியன் ஸ்டைலில் ஒரு குண்டான் குழம்பு வைக்கிறதுக்கு அப்படியே கையில் அள்ளி போட்டுருவாங்க உப்பை, அப்புறம் தண்ணியை ஊற்றுவாங்க. அதெல்லாம் நடக்கும், நானே பண்ணியிருக்கேன். உப்பள்ளி கொட்டுறது, தண்ணியை ஊற்றி போடுறது, காய் அரைச்சி போடுறது, அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுறது, அப்புறம் புளி அரைச்சி ஊற்றுறது. அந்த குழம்பு அப்படியே குடலே காலி பண்ணிடும். இதெல்லாம் cinema வில் பேசணும். உப்பள்ளி கொட்டுருவாங்க, ஐயோ எவ்வளோ பச்சை பச்சை மிளகாய் அள்ளி போட்டுருவாங்க. குடும்பம் கணவன் மனைவிக்கு அடிக்கிற சண்டை லூட்டியில் மிளகாத்தூள் அள்ளி போட்டுருவாங்க. உடனே குடும்பத்தில் சண்டை வரும். ஐயோ எங்கள் அப்பா அம்மாவுக்கெல்லாம் அந்த சாப்பாடு சண்டை. உப்பை பார்த்து அளந்து போடுங்க, மசாலா அளந்து போடுங்க. You love the cooking, you style the cooking, you care the cooking, you enjoy the cooking, right? இதெல்லாம் நான் காமெடியாக நம்ம பாஷையில் போடுறேன். இது இன்டர்நேஷ்னலாக அவங்கவுங்க இங்கிலீஷில் பண்ணிக்குவாங்க. ஸோ அடுத்து கொஞ்சம் பெப்பர் போடுப்பா போடுப்பா, போது போது போதும் கொட்டிடு. எதையுமே லிமிட்டாக போடு. இந்த பெப்பர், தக்காளி ஆச்சு, பெப்பர் ஆச்சு, உப்பாச்சு, அப்புறம் அதை பிசாவில் போடுற அது பேர் என்ன, உறைஞ்சானமா அதாச்சு, பூண்டாச்சு. இதெல்லாம் நான் மனப்பாடம் ரிமைண்ட் பண்ணுறேன். குக்கிங் நான் பண்ணி பண்ணி கற்றுக்கிறேன். குக்கிங் கற்றுக்கிறேன். பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கிற குக்கிங், சும்மா ப்ராக்டிக்கல் குக்கிங். எப்படி டெக்ஸ்டைல் கற்றணும் அதே மாதிரி இப்போ கட்டியாச்சு. அதுக்கப்புறம் சுகர் சுகர் ஃப்ரீ போட்டோம். இப்போ சுகர் இருக்குது இல்லை, சுகரே ஒரு காம்ப்ளிகேட்டட் இஷ்யூ தான். இருக்கும்பாங்க, இல்லைம்பாங்க, மாத்திரைம்பாங்க, மாத்திரை இல்லைம்பாங்க, குணப்படுத்தலாம்பாங்க, குணப்படுத்த முடியாதும்பாங்க, திரும்பி கையை விட்டும்பாங்க, கால் எடுக்கணும்பாங்க. ஐயோ இந்த சுகர் போராட்டம் மாபெரும் போராட்டம். பயம் பயம், இந்த பயத்தினாலே சுகர் ஃப்ரீ போட்டேன். இப்போ சுகர் ஃப்ரீ போட்டு இது பண்ணுமா, கிண்டுப்பா போட்டால் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. போட்டாச்சு. இது ரெடிமேடு சாஸ் வாங்கி சாப்பிட்றத விட ஒரு கான்டினென்டல் சாஸ். என்னென்ன போட்டிருக்கேன்? ஆலிவ் ஆயில் ஊற்றிருக்கேன், அதுக்கப்புறம் பூண்டு போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டிருக்கேன், வெங்காயத்துக்கு அப்புறம் டொமேட்டோ சாஸு, அதுக்கப்புறம் உறைஞ்சானம். பிரெயின் பவர் பாருங்கள், எல்லாம் படிக்காமலே நான் சொல்கிறேன். இந்த பிரெயின் பவர் வந்து நம்ம பிரெயின் ஃபுட்டு சாப்பிட்ணும், வெண்டைக்காய் சாப்பிட்ணும். வெண்டைக்காய் விரால் மீன் குழம்பு பிரெயினுக்கு நல்லது. அவ்வளோ பிரெயின். அதுக்கடுத்து என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் சால்ட்டு போட்டேன். அதுக்கப்புறம் இருவார் ஆ சால்ட்டு போட்டேன். இன்னும் கொஞ்சம் சால்ட்டு தூக்கலாக போடணும்னு சொன்னேன், இது போட்டேன். வேறு என்ன, சுகர் ஃப்ரீ போட்டேன். போட்டு அவ்வளோதான், ரெடி ரெடி ரெடி. கோலா உருண்டைக்கு, அத்திப்பழ உருண்டைக்கு தக்காளி சாஸ், கான்டினென்டல் சாஸ். ஓகேவா? ரெடி. சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சாப்பிட்ற வீடியோ தனியாக போடுறேன். ஓகே, நீங்கள் கான்டினென்டல் வரலையும் போயாச்சு. இதை எப்படியும் ஒரு ஐநூறு கோடி மக்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டு கொண்டு வரேன். ஒரு ஒரு த கண்டம் கண்டமாக, அமெரிக்கா கண்டம், ஏசியா கண்டம், சவுத் அமெரிக்கா, கொரோனா அப்படியே போய்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் சவுத் அமெரிக்கா, பனாமா, சிலி ஃபுல்லாக சவுத் அமெரிக்கா, அமெரிக்கா, சைனா ஆகிய உலக மக்கள் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வேர்ல்டு டிஷ் அத்தனையும் போட்டுருவேன். இதுதான் ஃபைனலாக முடிஞ்சு போச்சு. ஸோ இதை இறக்கி அந்த கோலா உருண்டை எங்கப்பா, அந்த கோலா உருண்டை அது ஒரு பிளேட்டில் அடி. இந்த அத்திப்பழ உருண்டை தமிழில் சொல்கிறேன், தக்காளி சாஸ் சூப்பராக இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இது ரெண்டையும் காம்பினேஷனில் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இதுக்கப்புறம் நிறைய சோளக்கிற சோ சோளத்தில் இன்டர்நேஷ்னல் கார்ன்ஃப்ளவரில் செய்யலாம், காய்கறிகளை செய்யலாம். நிறைய உருண்டைகள் செஞ்சு தொட்டு சாப்பிட்டா குழந்தைகள் ருசி இருக்கும். மேபி நீங்கள் உருளைக்கிழங்கு பதில் நல்லா வெஜிடபிள் போட்டுக்கோங்க. வேகிறதுக்கு வந்து ஆலிவ் ஆயில் போட்டுங்க, இல்லாட்டி நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன சாய்ஸோ செஞ்சு செஞ்சு ஜமாயிங்க சாப்பிடுங்க. பட் சார் சொல்கிற மாதிரி நல்லா அழகாக சொல்லுவார் வெங்கடேஷ் பட் சார், சாப்பிடுங்க ஜமாயிங்கம்பார். அது ஒரு நல்ல வேடு. ஸோ நீங்கள் ஜமாயிச்சுட்டு வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டொமேட்டோ சாஸ் வித்து அத்திப்பழ உருண்டை, ஒரு கான்டினென்டல், ஒரு வெள்ளைக்கார், ஒரு இன்டர்நேஷ்னல் டிஷ்ஷும் ஒரு இந்தியன் டிஷ்ஷும் காம்பினேஷன். அடுத்து தமிழ் டிஷ்ஷும் இந்தியன் டிஷ்ஷும், அடுத்து இந்தியன் டிஷ்ஷும் இன்டர்நேஷ்னல் டிஷ்ஷும், அடுத்து தமிழ் டிஷ்ஷும் கான்டினென்டல் டிஷ்ஷும், டிஷ்ஷும் டிஷ்ஷும் காம்பினேஷன் போட்டு எல்லா டிஷ்ஷும் சாப்பிடணும். ஓகே, பாய். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷேரிங் தான் இம்பார்ட்டன்ட், மஸ்ட். நான் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு லைன் போடுறாங்க, சில பேர் பொலிட்டிக்கல் போடுறாங்க, சில பேர் பில்டிங் போடுறாங்க. நான் வந்து உணவு, அப்புறம் உடை டெக்ஸ்டைல்ஸு, அப்புறம் இருப்பிடம் பில்டிங்கு, மூணு கலந்து உணவு, உருப்பிடம், இது மூணும் ஒரு ம மனிதனுக்கு உயிர் போன்றது. இந்த மூணு இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். அதை நான் உங்களுக்கு போடுறேன். இப்போதைக்கு உடை தான் சீப்பு, மற்றதெல்லாம் டாப்பு. ஸோ உணவு டாப்பு, இருப்பிடம் top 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 top. உணவு கொஞ்சம் சீப்பாகணும், உடை சீப்பான மாதிரி இருப்பிடமும் சீப்பாகணும். ஸோ எல்லாமே சீப்பானால் தான் நமக்கு லைஃப் ஸ்டைல். ஓகே, பாய்.